தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four five four five four five four five. வணக்கம், big topic with Karthik Mayakumar. இந்திய கால்பந்தாட்ட ரசிகர்கள் இருக்காங்களே, ஏன் வீரர்களோட வச்சுக்கோங்க, எல்லாருக்கும் இது ஒரு வாழ்க்கை தவம்னு சொல்லலாம். மெஸ்ஸியை ஒரு முறை நேரில் பார்த்துடலாம் அப்படின்றது அப்பேற்பட்ட வாய்ப்பு இப்போ கிடச்சிருக்குங்க. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பார்க்க போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம்.
I love the chase and the hunt, and I set the pace when I'm running. I always take what I want and I always give it one hundred. Don't need a bank, no, I'm funded. Play the game like it's nothing. I'm always thankful for something. Don't take for granted, stay humble. Now wake up! It's time to look at the enemy. Look in the mirror.
மெஸ்ஸியை நேரில் பார்க்கலான்றது ரைட்டு, நல்ல ஆசை. ஆனால் அதுக்கு விலையை வச்சுருக்காங்க பாருங்க, அதை பற்றி போக போக சொல்கிறேன். lionel messi கடைசியாக இந்தியா வந்தது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினோராவது வருஷம். ஆக்சுவலாக அந்த டைமில் ஒரு ஃப்ரெண்ட்லி மேட்ச் ஒன்றுங்க, அர்ஜென்டினாவுக்கும் வெனிசுலாவுக்கும் இடையில. இந்த மேட்சை முன்னிட்டு தான் அவர் இந்தியாவுக்கு வந்திருந்தாப்புல, டீமோடு வந்திருந்தாப்புல. ஆக்சுவலாக இந்த மேட்ச்சில் என்ன ஒரு யூனிக்கான விஷயம்னா, அர்ஜென்டினாவை லீட் பண்ணுற ஒரு கேப்டனாக டெபியூ ஆனார் பார்த்தீங்கன்னா lionel messi அவர்கள். அவர் இந்த மேட்சை சார்ந்து தான் அந்த டெபியூ பண்ணியிருந்தாப்புல. அது இந்தியா சார்ந்து நடந்திருந்தது ரொம்ப சந்தோஷமான பெரிய விஷயம், அதில் மாற்று கருத்தே இல்லை. ஸோ ரெண்டாயிரத்தி பதினொன்றுக்கு பிற்பாடு மெஸ்ஸி அவர்கள் இந்தியா வரலை. இப்போ ஃபர்ஸ்ட் டைம் ரெண்டாயிரத்தி பதினொன்றுக்கு அப்புறம் ஃபர்ஸ்ட் டைம் அவர் இந்தியாவுக்கு வர்றது கன்ஃபார்மாக ஆயிடுச்சு. சதத்ரு தத்தா, ஆக்சுவலாக இவர் தான் மெஸ்ஸியை இந்தியாவுக்கு கூட்டு வரவர். இவர் இந்தியாவில் ஒரு பிரபல ஸ்போர்ட்ஸ் ப்ரமோட்டருங்க. அது மட்டும் இல்லை, வெஸ்ட் பெங்காலை சேர்ந்த இவர் ஒரு ஈவெண்ட் ஆர்கனைசரும் கூட. இவர் தான் இதுக்கு முன்னாடி மேரடோனா, பீலே, அப்புறம் எமி மார்டினஸ் இவங்க எல்லாரும் இந்தியா கூட்டு வந்தார். அந்த வரிசையில தான் இப்போ மெஸ்ஸியவும் இவர் ட்ரை பண்ணி எப்படியோ எல்லா விஷயங்களும் பேசி கவர்மெண்ட் வரைக்கும் கரெக்ட் பண்ணி இங்கே ஒரு கூட்டு வரா மாதிரி இருக்கு. அவங்க கவர்மெண்ட்டை சொல்ல, இந்தியன் கவர்மெண்ட்டை. இந்த டூருக்கு பேர் என்ன தெரியுமா? த கோட் இந்தியா டூர். நம்ம lionel messi அவர்கள் இந்தியா வராரு பார்த்தீங்களா, சுற்றுப்பயணம் மேற்கொள்றாருல, இதெல்லாம் பேஸ் பண்ணி இந்த பேரை வச்சிருக்காங்க. இந்தியாவில் எல்லா பகுதிக்கும் வராரா, தமிழ்நாட்டுக்கு வராராலாம் கேட்டீங்கன்னா லிஸ்டே இல்லை. நான்கு சிட்டிஸாக கவர் பண்ணுறாருங்க. ஒன்று கால்கட்டா, இன்னொன்று ஹைதராபாத், மூணாவதா மும்பை அண்ட் நாலாவதா டெல்லி. இந்த ஃபார்மல் ஃபுட்பால் மேட்சஸ் இங்கே நடக்க போகுது. அது மட்டும் இல்லை, ரோட் ஷோ வேறு இனிஷியேட் பண்ண போகிறாங்கன்னா நம்ம மெஸ்ஸியை மக்கள் பார்க்குற வகையில் ரோட் ஷோ வேறு. சேரிட்டி இருக்குல்ல, இது சார்ந்த சில ஈவெண்ட்டும் இங்கே இந்தியாவில் ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. இது என்னை பொறுத்தவரைக்கும் நல்ல விஷயம் மக்களே. மெஸ்ஸி வராருன்னா கூட்டத்துக்கு அங்கே பஞ்சமாக இருக்கும். தெரல போது பாருங்க கூட்டம் மெஸ்ஸி வர்ற இடத்தெல்லாம். இந்தியா கிரிக்கெட்டில் வேர்ல்டு கப் வச்சுட்டு இங்கே வர்றப்போ ஒரு கூட்டம் கூட வரும் பார்த்தீங்களா, அதெல்லாம் ஓவர்டேக் பண்ணுற மாதிரி தான் கண்டிப்பாக இதுக்கான கூட்டம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா மெஸ்ஸிக்கான கிரேஸ் இந்தியாவில் மட்டும் இல்லைங்க, உலகம் முழுக்க அந்த அளவுக்கு இருக்குது. நாம இங்கே கிரிக்கெட்டை பிரைமரி ஸ்போர்ட்டாக பார்க்குறோம், ஃபுட்பாலை பெருசாக பார்க்கறது இல்லை. ஆனால் உலகம் முழுக்க ஃபுட்பாலை அந்த அளவுக்கு பிரைமரி ஸ்போர்ட்டாக பார்ப்பாங்க. அங்கெல்லாம் எந்த அளவுக்கு அப்போ கிரேஸ் இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. இந்தியாவிலே மெஸ்ஸிக்கு எப்படின்னா அங்கெல்லாம் கூட்டம் எந்த அளவுக்கு இருக்கு யோசிச்சு பாருங்க.
நாளைக்கு காலையில் மெஸ்ஸி கல்கட்டா வந்து லேண்ட் ஆகுறாருங்க. ஆனதுமே இந்த ஷாருக் கான் அவர்கள், கங்குலி அவர்கள், அப்புறம் மமதா பானர்ஜி இருக்காங்களே சிஎம், வெஸ்ட் பெங்காலோட சிஎம், இவங்கெல்லாம் மெஸ்ஸியை மீட் பண்ணுறதுக்கு ரெடியாக இருப்பாங்க. ரைட்டு. இதுக்கப்புறமா செலிபிரிட்டி ஃப்ரெண்ட்லி மேட்ச் ஒன்று நடக்க போகுது. கிரிக்கெட் கிடையாது, ஃபுட்பாலு. இதில் மெஸ்ஸி அவர்கள் கலந்துக்க போகிறாங்கன்னு இப்போ தகவல் வெளியாக இருக்குது. அண்ட் செவன்ட்டி ஃபீட் உயரம் கொண்ட ஒரு ஸ்டாச்சு, லயனல் மெஸ்ஸியோட ஸ்டாச்சு. வேர்ல்டு கப் அச்சார் பார்த்தீங்களா? அந்த மூமெண்ட் நம்ம மறந்துடுவோமா என்ன? வரலாற்று சிறப்பு மிக்க மூமெண்ட்டான ஸ்போர்ட்ஸை பொறுத்த வரைக்கும் அதை அப்படியே தத்ரூபமாக உருவாக்கியிருக்காங்க. அந்த சிலை திறப்பு நிகழ்ச்சியும் நாளைக்கு நடந்து முடிஞ்சிடும். ஸோ நாளைக்கு வராப்புல கல்கத்தாவில் முதல்ல இந்த விஷயங்கள்லாம் அவர் பண்ணி முடிச்சிடுறாப்புல. அதுக்கப்புறம் நாளைக்கே சாயங்காலம் நாலு மணி வாக்கில் மெஸ்ஸி ஹைதராபாத் கிளம்பி போகிறாருங்க. நம்ம ஹைதராபாத் சவுத் இந்தியா வராப்புல. அவர் இந்த உப்பல் ஸ்டேடியம் இருக்குல்ல, அங்கே நேராக வண்டியை விடுறாரு. ஒரு மூன்று மணி நேரம் வரைக்கும் ஒரு ஈவெண்ட் நடக்க போது சாயங்காலம் ஏழு மணிக்கு ஆரம்பிச்சு. இந்த ஈவெண்ட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு இருபது நிமிஷம் வரைக்கும் எக்ஸிபிஷன் கேம் ஒன்றும் அவங்க கண்டக்ட் பண்ண போகிறாங்க. எப்படி கல்கத்தாவில் அந்த கேம் சொன்னேன், அதே போல் ஹைதராபாத்லையும் Singareni R R nine versus Aparna Messi all stars, இந்த அணிகளுக்கு இடையில தான் போட்டி நடக்க போகுது. பதினைந்து சின்ன சின்ன பசங்க இதில் கலந்துக்க போகிறாங்க. இதில் என்ன முக்கியமான விஷயம்னா, ஃபார்மலாக ஃபுட்பால் ட்ரைனிங்கே எடுக்காத ஒரு பத்து பசங்களும் இந்த டீமில் இடம் பிடிச்சிருக்காங்க. இதுதான் இங்கே ஹைலைட்டான விஷயமே. யோசிச்சு பாருங்க, மெஸ்ஸி இருக்கிற ஒரு களம், அங்கே இது போல வாய்ப்புகள் எல்லாரும் கிடைச்சிருமா? அப்பேற்பட்ட வாய்ப்பை கிரியேட் பண்ணியிருக்காங்க. செவன் வர்சஸ் செவன் எக்ஸிபிஷன் மேட்சை பொறுத்த வரைக்கும் தெலுங்கானா சிஎம் இருக்கார்ல ரேவந்த் ரெட்டி அவர்கள், அவர் இந்த மேட்சோட கடைசி அஞ்சு நிமிஷத்துல வந்து கலந்துக்க போறாருங்க. அந்த விஷயமா கன்ஃபார்ம் பண்ணப்பட்டிருக்கு. சமீபத்தில் வீடியோ பயங்கரமாக வைரல் ஆச்சு, கவனிச்சிங்களா? நல்லா ஜெர்சிலாம் அணிஞ்சிக்கிட்டு நம்ம ரேவந்த் ரெட்டி அவர்கள் ஃபுல்லாக கால்பந்தாட்ட பயிற்சியில் ஈடுபட்டிருந்தார் பாருங்க. அது வேற எதுக்காகவும் கிடையாது, மெஸ்ஸி கூட ஆட போறோம் அப்படின்ற சந்தோஷம் மிகுதியில தான் அவர் பிராக்டிஸ்லாம் பண்ணியிருந்தாப்புல. அப்பேற்பட்ட சிஎம்மோட கனவு நாளைக்கு நிறைவேறிடும்.
நாளைக்கு நைட்டு என்ன தெரியுமா ஆகுது? மெஸ்ஸி அவர்கள் அந்த மேட்ச் எல்லாம் முடிச்ச கையோடு, ஈவெண்ட்டெல்லாம் முடிச்ச கையோடு ஒரு மியூசிக்கல் ட்ரிபியூட் சார்ந்து தன்னை பிரயத்தனப்படுத்திக்க போறாருங்க. அதாவது மெஸ்ஸியை ட்ரிபியூட் பண்ற மாதிரி ஒரு பெரிய மியூசிக்கல் ஷோவை நடத்த போறாங்க. இதுக்கப்புறம் மெஸ்ஸி மீட் அண்ட் கிரீட் அப்படின்ற செஷன்ல கலந்துக்க போறாரு. இதுதான் ஹைலைட்டான விஷயமே சொல்றேன். மெஸ்ஸி கூட ஒரு ஃபோட்டோ எடுக்க யாராவது விரும்புறீங்க அப்படின்னா ரொம்ப அதிகமான இல்லைப்பா, ஒன்பது லட்சத்து தொண்ணூத்தஞ்சாயிரம் ரூபாய் ப்ளஸ் ஜிஎஸ்டி. இந்த காசை கட்டிடு, ஃபோட்டோ எடுத்துக்கோ, அவ்வளோதான், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. புரியுதா? ஒரே ஒரு ஃபோட்டோ அவர் கூட போய் நின்று எடுக்கணும்னாக்கா இவ்வளோ பைசா நீங்கள் பே பண்ணணும். ப்ரோ பரவாயில்ல, எனக்கு மெஸ்ஸி தான் உயிர், என் வாழ்க்கையில் ஒரு முறை பார்த்தா போதும், எனக்கு இந்த பத்து லட்சம் மேலே காசு பெரிய மேட்ரே இல்லைன்னு நினச்சிங்கன்னா அங்கே இன்னொரு ட்விஸ்ட்டு, நூறு பேருக்கு மட்டும்தான் ஸ்லாட்ஸ் அவைலபிளாக இருக்குது. ஸோ நூறு பேரை தாண்டி ஸ்லாட்ஸ்லாம் பெருசாக கிடையாது. ஆக்சுவலாக இந்த விஷயம் வெளியாச்சுல, வெளியானதுமே நிறைய பேர் சோஷியல் மீடியாவில் விமர்சனங்களை பதிவு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. என்னங்க இது, ஒரு மீட் அண்ட் கிரீட்டில் போயிட்டு கலந்துக்கிட்டு ஒரு ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு பத்து லட்சம் ரூபாய்க்கு மேலே சார்ஜ் பண்ணுறீங்களா? இதெல்லாம் எப்படிங்க ஏற்றுக்க முடியும்? எங்களுக்கு ஆசை இருக்குது, ஆனால் அது இப்படி காசாக மாற்று நினச்சி பார்க்கணும்னு பல பேர் புலம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. இல்லை இன்னும் சில நெட்டிசன் சொல்கிறேன்னு தெரியுமா, ஏன்ப்பா இந்த காலத்தில் எதுக்காக ஒருத்தர் நேரில் பார்த்து செல்ஃபி எடுத்து தின்னு அடம் பிடிக்கிறீங்க? அதான் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் இருக்க நம்மகிட்ட, சும்மா மெஸ்ஸி கூட இருக்க மாதிரி ஃபோட்டோ தட்டி விட்டா முடிஞ்சு போயிடுச்சு, என்ன தெரியவா போகுது, மெஸ்ஸி கூட இருக்க வேணும் உங்கள் கனவு இருக்குல்ல செல்ஃபி எடுக்கணும்னு, அது அதில் நிறைவேற்றிருப்பாங்களே அப்படின்னு ரொம்ப ஈஸியாக நாலா செலவில்லாத ஒரு ஐடியாவை அவங்க கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் மக்களே, நிறைய பேருக்கு இப்போ தோணும், அது என்ன மெஸ்ஸி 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 எங்கே பார்த்தாலும். நான் கிரிக்கெட்டை நிறைய பார்ப்பேன், ஃபுட்பால்லாம் பெருசாக எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஏதோ ஒரு பெரிய கிரிக்கெட் லெஜண்ட் நீங்கள் வராருன்னா பரவாயில்ல, football legend, after all football legend, அவர் வரத்துக்கு அவ்வளோ கூட்டம் கூடுறாங்க, ஒரு ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு பத்து லட்சம் மேலே கேட்குறாங்க அப்படின்னு பல பேரும் நினைக்கிறீங்கன்னா நம்ம சேனல்லையே மெஸ்ஸியோட பயோகிராஃபி ஒன்று போட்டிருக்கேன், அந்த வீடியோ போய் பாருங்க. அதுக்கப்புறம் நீங்களே இந்த வீடியோ திரும்ப வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுவீங்க, ரைட்டு ப்ரோ ஒர்த்து தான் அந்த மனுஷன் அப்படின்ட்டு. ஏன்னா மெஸ்ஸி ஏதோ சாதாரணமான இந்த இடத்துக்கு வரலங்க, கஷ்டப்படுற குடும்பத்தில் பிறந்தவர். அவருக்கு உடம்புல அவ்வளோ பெரிய பிரச்சனை இருந்துச்சு. அந்த பிரச்சனையெல்லாம் தாண்டி, அதாவது இன்ஜெக்ஷன் போட்டுக்கிட்டே இருக்கணும் காலில், அவ்வளோ பெரிய பிரச்சனைகள்லாம் தாண்டி ஓடுற விளையாட்டு ஃபுட்பாலு, அந்த காலை பேஸ் பண்ணதை இத்தனைக்கும் அந்த பிரச்சனையை கடந்து ஓடி ஓடி இந்த அளவுக்கு மேலே வர்றதுலாம் சாதாரண விஷயமா? அந்த அளவு மேலே நிற்கிறவர் தான் மெஸ்ஸி. அந்த மனுஷனை கூட்டம் கூடாமல் வேற யாரு கூட்டுறது? ஏன்னா விளையாட்டு அரங்கு சார்ந்த எல்லா ஸ்போர்ட் பிளேயரையும் நம்ம பெருசாக ஐக்கானெல்லாம் வச்சுக்க முடியாது. ஆனால் நீங்கள் ஐக்கானாக வச்சுக்கணும் அப்படின்னா மெஸ்ஸியை தாராளமாக வச்சுக்கலாம். இதெல்லாம் முடிஞ்சிருமா இந்த ஹைதராபாத்ல ஈவெண்ட்லாம். அதுக்கப்புறம் அடுத்த நாள் it means வர்ற பதினாலாம் தேதி மெஸ்ஸி கிளம்பி மும்பையில் போய் லேண்ட் ஆகுறாருங்க. மும்பையில் லேண்ட் ஆனதுமே அங்கே ஒரு செலிபிரிட்டி மேட்ச் ஒன்று அரேஞ்ச் பண்ணுறாங்க, அதில் கலந்துக்க போறாரு. இதுக்கப்புறமா மேஜர் ஈவெண்ட் நடக்க போகுது. எங்க நம்ம வான்கடே ஸ்டேடியம் இருக்குல்ல, அங்கே கிரிக்கெட் மேட்ச்ல நடக்குமே அந்த ஸ்டேடியம்ல. இது கூட ஒரு சேரிட்டி ஃபேஷன் ஷோவும் கண்டக்ட் பண்றாங்க. அதாவது அறக்கட்டளை சார்ந்த நிகழ்ச்சி, அதில் கலெக்ட் பண்ற ஃபண்ட் இருக்குல்ல, அது அந்த சேரிட்டிக்கு போய் சேர்ந்துடும். அப்பேற்பட்ட நல்ல விஷயமும் பண்றாங்க. இதை முடிச்ச கையோடு ஸ்பானிஷ் மியூசிக் பெர்ஃபார்ம் ஒன்றும் அங்கே நடக்க போகுது. மெஸ்ஸியை குஷிப்படுத்தணுன்றதுக்காகவே அந்த பர்ஃபார்மன்ஸை முன்னெடுக்க போறாங்க. இல்லை என்ன தெரியுமா சர்ப்ரைஸு, மெஸ்ஸியோட ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்களே, லூயிஸ் சாரஸ் அப்புறம் டீபாலு, இவங்களும் கலந்துக்கிறாங்க. அதான் இங்கே பெரிய ஹைலைட்டு. மூணு டெஸ்டினேஷன் முடிச்சாச்சா? முதல்ல கல்கட்டா வந்தாப்புல, அதுக்கப்புறம் ஹைதராபாத் போனாப்புல, மூணாவதா மும்பை போயிட்டாப்புல. கடைசி டெஸ்டினேஷன் பார்த்தீங்கன்னா நம்ம தலைநகர் டெல்லி தான். வர பதினஞ்சாம் தேதி டெல்லிக்கு வராரு மெஸ்ஸிங்க. டெல்லியில் பிரதமர் மோடி அவர்களை சந்திக்கிறாரு. இதுக்கு பிற்பாடு ஸ்பெஷல் ப்ரோக்ராம் ஒன்று அரேஞ்ச் பண்ணப்படுது. எங்க? அருண் ஜேட்லி ஸ்டேடியமில். அந்த ஈவெண்ட்ல கலந்துக்கிறாரு. இங்கே இந்த மினர்வா அகாடமியோட யூத் பிளேயர்ஸ் இருக்காங்களே, அவங்க சார்ந்த பாராட்டு விழா நிகழ்ச்சி நடக்க போகுது. மெஸ்ஸியை பேஸ் பண்ணி தான் ஃபுல்லாக அவங்க இனிஷியேட் பண்ண போகிறாங்க. அதில் மெஸ்ஸி ஃபுல்லாக கலந்துக்கிட்டு கண்டிப்பாக மெஸ்ஸில் ஏற்பட உச்சத்துக்கே போகிற, அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. இதுக்கப்புறம் என்ன, மெஸ்ஸி இந்தியா விட்டு கிளம்புறாப்புல. இதுதாங்க அவரோட பிளான். இந்த நேரத்தில் பல பேர் மனசில் ஒரு கேள்வி இருக்கும், என்ன ப்ரோ நீங்கள் சொன்ன லிஸ்ட்டில் கேரளாவே காணும் அப்படின்ட்டு. அதுக்கான விளக்கத்தை கொடுத்துட்றேன். ஆக்சுவலாக மெஸ்ஸி இந்தியா வராருன்ற செய்தி முதல்ல கசிஞ்சதை விட கேரளாக்கு வராருன்ற செய்தி தான் பயங்கரமாக கசிஞ்சது. அந்த செய்தி கசியறதுக்கு முன்னாடி கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. அர்ஜென்டினா டீம் சைட்லேருந்து கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க, ஆமாங்க மெஸ்ஸி இது போல் கேரளா பக்கம் வராருன்ற மாதிரி. அது வரைக்கும் எல்லாமே கன்ஃபர்மேஷன் தான் இருந்துச்சு. ஆனால் என்ன ஆயிடுச்சுன்னா, அங்கே இருக்க மைதானங்கள் இருக்குல்ல, களங்கள் இருக்குல்ல, அது சார்ந்து பெருசாக அவங்க ரெடி பண்ணலை, நோ ரெடினஸ் அப்படின்ற குற்றச்சாட்டு எழும்புது. இதுக்கப்புறம் ஃபிஃபா ஸ்டாண்டர்டுக்கு ஸ்டேடியம் இல்லைன்ற விஷயமும் அவங்க பெருசாக எழவே கேரளாக்கு இப்போதைக்கு வேணாங்க மெஸ்ஸியோட பயணம், அதை தள்ளி வச்சுக்கிறோம், அர்ஜென்டினா டீமும் அவங்க வர மாட்டாங்கன்ற மாதிரி கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. ஆக்சுவலாக அது ஏதோ இப்போ நடக்கிற ஒரு விஷயம் நினச்சிட்டு இருக்கீங்க, இந்த பயணத்தில் அவர் வராரு அப்படின்ட்டு. இது ஸ்பெசிஃபிக்காக அரேஞ்ச் பண்ணப்பட்ட ஒரு ப்ரோக்ராம். முதல்ல நவம்பர் மாதம் நடக்கிறதா இருந்துச்சுங்க இது. ஆனால் இந்த காரணங்களை முன் வச்சு மெஸ்ஸியோட இந்த கேரள பயணம் இருக்குல்ல, அதை ரத்தே பண்ணிட்டாங்க. ஆனால் ஒரு விஷயம், இந்தியாவில் வேற எங்கே மெஸ்ஸி போனாலும் அவருக்கான கரெக்டான இடமா அது இருக்குமானது டவுட்டு தான். ஆனால் கேரளாவுக்கு போகிறாருன்னா பர்ஃபெக்டாக அந்த இடம் சூட் ஆகும். ஏன்னா இந்தியாவோட மற்ற மாநிலங்களும் கம்பேர் பண்ணுறப்ப கேரளாவில் பசங்க ஃபுட்பாலை வெறி கொண்டு ஆடுவாங்க. நம்ம ஊரோட நார்த் மெட்ராஸ் பசங்க அப்படி இருப்பாங்க ஃபுட்பால்னா. இது மாதிரி கேரளா ஒட்டுமொத்த நார்த் மெட்ராஸ் மாதிரி தான். அந்த இடத்துக்கு மெஸ்ஸியால் போக முடியல பார்த்தீங்களா? இது ஒரு ஹார்ட் பிரேக் தாங்க. கேரளாவில் ஃபுட்பால் ஃபேன்ஸ்லாம் வெயிட் பண்ணிட்டு இருந்தாலும் மெஸ்ஸியை நேரில் பார்க்கணுன்னு அவங்களுக்கு ஒரு ஹார்ட் பிரேக் தான். இன்னொன்று ஒன்று நடக்கணும்னு எதிர்பார்க்குறேன். எம்எஸ் தோனி, ரோஹித் சர்மா, விராட் கோலி இவங்க மெஸ்ஸியை மீட் பண்ண அப்படிங்க இருக்கும். பாப்பா எதிர்பார்க்கலாம். அது சம்மந்தம் ஃபோட்டோஸ் எதனா வருதான்ட்டு எதிர்பார்த்துடலாம். மக்கள் இந்த கான்டென்ட்டை பொறுத்தவரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம் தான். எப்படியாவது இந்தியாவில் கால்பந்தாட்டத்துக்கான முக்கியத்துவம் இருக்குல்ல, அது கிடைக்கட்டுமே. எப்போ பார்த்தாலும் ஸ்போர்ட்ஸு விளையாட்டு அப்படின்னாலும் கிரிக்கெட்டை மட்டும்தான் தூக்கி பிடிச்சிக்கிட்டு இருக்கோம். ஆனால் ஃபுட்பாலில் என்ன மாரி கேமு, அதை பற்றி இங்கே பெருசாக அவேர்னஸும் கிடையாது, பசங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டும் கிடையாது. அதையும் தாண்டி பசங்க அதில் இன்ட்ரெஸ்டடாக இறங்குறாங்கன்னா பசங்களோட பேரண்ட்ஸும் யோசிக்கிறாங்க, கிரிக்கெட்டில் இருக்கிற முக்கியத்துவம் நம்ம நாட்டில் வேற எந்த கேமுக்கும் கிடையாது, ஃபுட்பால் என்ன பெருசாக சாதிச்சுட்டு விட்டுற போகிறாங்க அப்படின்னு யோசிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. புரியுதா எந்த சாபக்கேடில் வாழ்ந்துகிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு? அட்லீஸ்ட் இது போல் மெஸ்ஸி ரொனால்டோன்னு யாராவது வரும்போதாச்சும் இந்தியாவில் ஃபுட்பால் சார்ந்த ஆர்வம் அதிகரிக்கட்டுமே. அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four five four five four five four five. என் அன்பார்ந்த மாயம் ஸ்டுடியோஸ் நேயர்களே, மாயம் பக்தின்னு ஆன்மீகத்துக்காக பிரத்யேகமாக ஒரு சேனலை கொண்டு வந்திருக்கோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த சேனலுக்கு உங்களோட ஆதரவை மனப்பூர்வமாக தெரிவிங்க. வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.